வணக்கம் நண்பர்களே, CHENDUR REAL ESTATE. இப்போ நம்ம பார்க்க போகிறது சூலூர் மெயின் கேட்டு காடம்பாடி ஏரியாவில் தான் நம்ம ஒரு ஒம்பது ஏக்கர் நிலத்தை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டு தார் ரோட்டில் இருந்தும் நம்ம இந்த பூமிக்கு போகிற மாதிரி தான் இது இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகிற ரோட்டை தான் காமிச்சிட்ருக்குறோங்க. தார் ரோட்டிலேருந்து நம்ம இடத்துக்கு ரெண்டு ரெண்டு பக்கம் தார் ரோட்டில் இருந்தும் நம்ம போய்க்கலாங்க. சூலூர் காடம்பாடிக்கு மிக அருகிலேயே இந்த இடம் இருக்குங்க. சுற்றி லேஅவுட்டெல்லாம் அதிகமாக இருக்குங்க. குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல இருக்குங்க. பசுமையான சூழலில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒம்பது ஏக்கருங்க. இப்போ இந்த அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குங்க, தடம். இதை சுற்றியும் பார்த்திங்கன்னா வீடு க குடோன் எல்லாமே இருக்குங்க. ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. இப்போ சுற்றி இருக்கிற வியூ தான் காமிச்சிட்ருக்குறேங்க. அந்த வீட்டுக்கு அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் போகிற மாதிரி அங்கே ஒரு தடம் இருக்குங்க. ரெண்டு பக்கம் வழிங்க. இந்த இடத்த சுற்றி இருக்கிற வியூ தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா மொத்தம் ஒம்பது ஏக்கருங்க. இந்த ஒம்பது ஏக்கரும் பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் இருக்குங்க. நல்லா ஒரே ரோடு மட்டத்தில் ஒரே மட்டமாக இருக்குங்க. பக்கம் பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் நிறையா இருக்கிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே குடியிருப்பு நிறையா இருக்குங்க. நல்ல காற்றோட்டமான சூழலில் இருக்கிற அமைஞ்ச இடம் இந்த இடம். இதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஏக்கர் ரெண்டரை கோடி சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்கிற ரேட் இல்லைங்க, நிலத்தின் உரிமையாளர் சொல்கிற ரேட்டை வந்து உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். அப்புறம் ரெண்டாவது பையரும் செல்லரும் நேரில் பேசும்போது உங்களுக்கு ஃபைனல் ரேட் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதனால் இந்த ரேட் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட் இல்லை. அதனால் இது இதை வந்து நம்ம டைரெக்டாக இடம் பிடிச்சிருந்தா நம்ம நிலத்தின் உரிமையாளர்கிட்ட நம்ம பேசி குறைச்சி வாங்கி வாங்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் இருக்குங்க இந்த இடம். சுற்றியும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டமான இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா டெவலப் ஆகிற இடத்துலையும் அமைஞ்சிருக்கு. இது போல் நிலம் வாங்க விற்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.